வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கிய போதைப்பொருள் மூட்டை மூட்டையாக சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை ஒரு அதிரடி சோதனை மேற்கொண்டிருக்காங்க. என்ன காரணத்திற்காக அமைச்சர் உதயநிதியின் வீட்டில், பண்ணை வீட்டில் பதுக்கி வைத்திருந்தார் இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும்? இந்த பல கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் யாருக்கு சொந்தமானது? எங்கு பதுக்கி வைக்க சொன்னது யார்? அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ தான், அதாவது போன ஏப்ரல் 19ஆம் தேதி தான் மக்களவை தேர்தல் வந்து நடந்து முடிந்திருக்கு. இந்த தேர்தலின் அடிப்படையில் உளவுத்துறை ரிப்போர்ட் மூலயமா திமுக படுதோல்வி அடையும் என்று உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது. இந்த சூழலில் தற்போது திமுகவுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி, முக்கியமான அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய பண்ணை வீட்டில், கொச்சி பண்ணை வீட்டில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை பதுக்கி வைத்திருந்தது அம்பலமாகியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டிருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. சோதனை போட்டதில் பல கோடி ரூபாய் இருக்கலாம், பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை அதிரடியாக அமலாக்கத்துறை கைப்பற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதியை தற்போது கைதும் செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் திமுக தற்போது மக்களவைத் தேர்தல் நடந்தல் முடிஞ்சிருக்கு. இதில் திமுகவுடைய கோட்டையாக இருந்த சென்னை, சிங்கார சென்னையான வட சென்னை, தென் சென்னை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், தேனி, இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் படு தோல்வி அடையும் என்று உளவுத்துறை அதிகாரப்பூர்வமாக உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பாஜக மற்றும் அதிமுக தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றதையும் தெளிவாக உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் மக்களே. எந்த கட்சி வெற்றி வாகை சூடப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக எல்லாருக்கும் கொடுக்கறது. இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.